ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு படத்தில் எல்லா பாடல்களும் சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சு அந்த படம் நூறு நாட்கள் ஓடாமல் அமைஞ்ச எம்ஜிஆர் திரைப்படங்கள் என்னென்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உலகம் பிறந்தது எனக்காக.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் வருஷம் டி ஆர் ராமண்ணா இயக்கத்தில் எம்ஜிஆர் சரோஜாதேவி நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் பாசம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா உலகம் பிறந்தது எனக்காக, பால் வண்ணம் பருவம் கண்டேன், ஜல் ஜல் எனும் சலங்கை ஒலி, தேரேது சிலையது போன்ற சூப்பர் ஹிட் பாடலை கொண்ட திரைப்படம் தான் பாசம். ஆனால் இந்த படம் அந்த நேரத்தில் நூறு நாட்கள் ஓடவே இல்லை. பாசம் திரைப்படம் நூறு நாட்கள் ஓடலை அப்படின்னாலும் சென்னையில் பார்த்தீங்கன்னா பேரகன் தேட்டரில் எண்பத்தி நாலு நாளும், சென்னை மகாராணி மகாலட்சுமி தேட்டரில் எழுபது நாட்கள் ஓடிய திரைப்படம் தான் பாசம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் வருஷம் எம்ஜிஆர் கேஆர் விஜயா சவுகார் ஜானகி நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் பணம் படைத்தவன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கண் போன போக்கிலே கால் போகலாமா, தன்னுயிர் பிரிவதை பார்த்ததில்லை, பவளக்கொடியிலே முத்துக்கள் புத்தால், எனக்கொரு மகன் பிறப்பான் போன்ற சூப்பர் ஹிட் பாடல்களை கொண்ட திரைப்படம் தான் பணம் படைத்தவன்.
எனக்கு ஒரு மகன் பிறப்பா.
இந்த படமும் அந்த நேரத்தில் நூறு நாட்கள் ஓடவே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா சென்னையில் பதினோரு வாரம் மேலே ஓடிய திரைப்படம் தான் பணம் படைத்தவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் வருஷம் சத்யா மூவிஸில் பா நீலகண்டன் இயக்கத்தில் எம்ஜிஆர் வாணிஸ்ரீ ஜெயலலிதா நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் கண்ணன் என் காதலன். இந்த படத்தில் எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட்டாக தான் அமைஞ்சிருக்கும். பாடுவோர் பாடினால் ஆடத் தோன்றும், கெட்டிக்காரியின் பொய்யும் புரட்டுமே, கண்கள் இரண்டும் விடிவிலக்காக, சிரித்தால் தங்க பதுமை, மின்மணியை கண்மணியை கொண்டவளை,
இருப்பதை கொடுப்பதில் தகப்பனின் பேரெடுப்பான்.
எல்லா பாட்டும் சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சு நூறு நாட்கள் ஓடலை அப்படின்னாலும் சென்னையிலேயே பார்த்தீங்கன்னா பல தேட்டரில் ஐம்பது நாட்கள் மேலேயும், மதுரை சிந்தாமணியில் தொண்ணூற்றி மூணு நாட்கள் ஓடி வசூல் ரீதியாக வெற்றி அடைஞ்ச திரைப்படம் தான் கண்ணன் என் காதலன்.
பந்தாட்டம் கூந்தல் தள்ளாடும் மேனா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருஷம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் கதை வசனத்தில் எம்ஜிஆர் நடித்த ஒரே திரைப்படமான சங்கே முழங்கு. இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக லக்ஷ்மி நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தில் எல்லா பாட்டுமே சூப்பர் ஹிட்டாக தான் அமைஞ்சுது. நாலு பேருக்கு நன்றி, பொம்பளை சிரிச்சா போச்சு, இரண்டு கண்கள் பேசும் மொழியல், சிலர் குடிப்பது போலே நடிப்பார் போன்ற சூப்பர் ஹிட் பாடலை கொண்ட திரைப்படம் தான் சங்கே முழங்கு.
சிலர் நடிப்பது போலே குடிப்பார்.
சங்கே முழங்கு திரைப்படம் நூறு நாட்கள் ஓடலை அப்படின்னாலும் கிட்டத்தட்ட அறுபது நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக வெற்றி அடைஞ்ச திரைப்படம் தான். அது மட்டும் இல்லாமல் செகண்ட் ரிலீஸ் ஆகிற எம்ஜிஆர் திரைப்படங்களில் சங்கே முழங்கும் ஒரு முக்கியமான திரைப்படம் தான். இப்பவும் பார்த்தீங்கன்னா சென்னை ஓட்டேரியில் இருக்கிற பாலாஜி தேட்டரில் மூணு காட்சிகள் சங்கே முழங்கு படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் வருஷம் கே சங்கர் இயக்கத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதா நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் சந்திரோதயம்.
கங்கைக்கு போகும் பரதேசி.
எங்கிருந்தோ ஆசைகள், புத்தன் இயேசு காந்தி பிறந்தது, காசிக்கு போகும் சன்னியாசி, கெட்டி மேளங்கொற்ற கல்யாணம், சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ போன்ற சூப்பர் ஹிட் பாடலை கொண்ட திரைப்படம் தான் சந்திரோதயம். ஆனால் இந்த படம் அந்த நேரத்தில் நூறு நாட்கள் ஓடலை அப்படின்னாலும் பல தேட்டர்லேயே அறுபது நாட்கள் மேலேயும், சென்னையிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு தேட்டரில் ஐம்பது நாட்கள் மேலே ஓடிய திரைப்படம் தான் சந்திரோதயம்.
வாங்க போனேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் வருஷம் கே சங்கர் இயக்கத்தில் எம்ஜிஆர் சரோஜாதேவி நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் கலங்கரை விளக்கம். நான் காற்று வாங்க போனேன், பொன்னெழில் பூத்தது புதுவானில், சங்கே முழங்கு, என்ன உறவோ என்ன பிரிவோ, பல்லவன் பல்லவி பாடட்டுமே போன்ற சூப்பர் ஹிட் பாடல்களை கொண்ட திரைப்படம் தான் கலங்கரை விளக்கம். இந்த படம் அந்த நேரத்தில் நூறு நாட்கள் ஓடலை அப்படின்னாலும் பல தேட்டரில் எழுபது நாட்கள் மேலே ஓடிய திரைப்படம் தான். முக்கியமாக சொல்லணும்னா சென்னை வெலிங்டன் ராக்ஸி தேட்டரில் எண்பது நாட்கள் மேலே ஓடி வசூலை பார்த்த திரைப்படம் தான் கலங்கரை விளக்கம்.
விவசாயி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் வருஷம் தேவர் பிலிம்ஸில் எம்ஜிஆர் கே ஆர் விஜயா நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி, நல்ல நல்ல நிலம் பார்த்து, இப்படிதான் இருக்க வேணும் பொம்பளை, காதல் என்றால் என்னம்மா சிங்கார பெண்ணம்மா போன்ற சூப்பர் ஹிட் பாடல்களை கொண்ட திரைப்படம் தான் விவசாயி. ஆனால் இந்த படம் அந்த நேரத்தில் நூறு நாட்கள் ஓடலை. நூறு நாட்கள் ஓடலை அப்படின்னாலும் வசூல் ரீதியாக பார்த்தீங்கன்னா பல தேட்டரில் ஐம்பது நாட்கள் மேலே ஓடி இருக்கு. முக்கியமாக சொல்லணும்னா குறைஞ்ச பட்ஜெட்டில் தயாரித்த இந்த படம் இருபது ஊரில் ஐம்பது நாட்கள் மேலே ஓடி இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா நியூ சினிமாவில் எண்பது நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச திரைப்படம் தான் விவசாயி.
விவசாயி.
இதில் ஆச்சரியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆன நேரத்தில் நூறு நாட்கள் ஓடாத எம்ஜிஆர் திரைப்படங்கள் கூட இன்னமும் செகண்ட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கிறாங்க. ரசிகர் கூட்டம் தேட்டருக்கு வந்துருந்தா இருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச திரைப்படம் எது, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் எது சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.